வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இன்று நாம் யாருடன் நேர்காணல் செய்ய போறோம்னா, உங்கள் விருப்பமான திரை ஆய்வாளர், திரை செய்தியாளர் சுபேர் அவர்களுடன் தான் இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயம் குறித்து பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தலைவர் தம்பி தலைமையில்,
தம்பி தல தம்பி
தலைவர் தலைமையில்,
தம்பி தலைவர் தலைமையில்.
தம்பி தலைவர் தலைமையில் ட்ரிபிள் டியா அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ட்ரிபிள் டி.
எதுக்கு தமிழை கஷ்டப்பட்டு?
எதுக்கு இதை போட்டு கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி எழுதிலாம் வச்சுக்கிட்டு? தம்பி தலைமையில், தம்பி தலைமையில் தலைவர்,
தம்பி த அப்படியா அப்படியா வருது?
என்னமோ ஒரு ட்ரிபிள் டி
சரி, ஓகே, ட்ரிபிள் டி ஏதோ ஒன்று. ஆ அப்படியா?
அந்த படம்.
தங்களுக்கு தெரியாத, மக்களுக்கு தெரியாத சட்டநிலை அதான் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ஆமாம்,
சரி, படத்தோட இயக்குனர் மலையாளியா?
மலையாளி. அவர் மலையாள ஃபேமிலி அப்படின்னு ஒரு படம் மலையாளத்தில் பண்ணி அதை பெரிய ஹிட்டு.
அது ஹிட்டாக
அவர் இந்த படத்தை பண்ணுறாரு.
இந்த படம் மலையாளத்தையும் வந்துச்சா?
ஆமாம், மலையாளத்தில் வந்துச்சு, அது தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க.
ம்
இவர் தான் பண்ணியிருக்கிறாரு. ஜீவா, அப்புறம் தம்பி ராமையா, ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோடு இந்த படம் பண்ணாங்க.
ம்
பொங்கல் பொங்கலுக்கு இந்த படம் வர்றதா ரிலீஸ்லாம் கிடையாது.
ம்
பொங்கலுக்கு ஜனநாயகன் பராசக்தி தான் ரிலீஸு பொங்கலுக்கு.
இது குடியரசு தினத்துக்கா? இல்லை, குடியரசு தினத்துக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களோ?
இல்லை, இந்த படம் இப்போ இந்த சீசன்லேயே வர்றதா பிளான் இல்லை. ஆனால் வந்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாமல் தான் இருந்தாங்க. ஜனநாயகன் படம் வந்து தள்ளி போகுது, சென்சார் பிரச்சனையாயிருச்சுன்னொடனே அந்த ஜனநாயகன் படத்தை வச்சுருக்க அந்த தேட்டர்லாம் காலியாக இருக்கணும், யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காக வேக வேகமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகி ஓரளவுக்கு கமர்ஷியலாக போயிட்டுருக்கு, கிட்ட போயிட்டுருக்கு.
இப்பெல்லாம் கமர்ஷியல் கிட்டு தான்.
அதில் தான் வந்து ஜீவா வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரு. ரெண்டு குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணி ரெண்டு குடும்பத்துக்கு பாதகம் இல்லாமல் ஓட்டுகளை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன நாட்.
ம்
மலையாள படங்கள் நமக்கு தெரியும், அப்படி தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு கதையாக பண்ணி ஒரு படம் பண்ணிடுவாங்க. அதே பேட்டர்னில் தான், மலையாள படத்தினுடைய பேட்டர்னில் தான் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு படம் பெருசாக போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு. அதில் அவர் பேசின டயலாக் தான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு விமர்சனமாச்சு. ட்ரெய்லர்லேயே அந்த ட்ரை டயலாக் இருந்துச்சு. அதாவது மாண்புமிகு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அந்த கரூர் சம்பவத்தப்போ பேசின ஒரு டயலாக், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னோம், யாரும் கேட்கலையே, இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களான்னு.
அன்பில் மகேஷ்.
அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய குடிமகன், அதை கூட விட்டுருங்க, ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாக அந்த இடத்துல பேசுகிறார். இதுதான் சொன்னோம், ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. எமோஷனல் ஆகி அவர் அழு, அவர் பேசிக்காக ஒரு எமோஷனலான ஆளாக இருக்கார். பல இன்டர்வியூஸில் அவங்க அப்பாவை பற்றி பேசின அழுதுறாரு, அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறப்ப அழுதுறாரு. அப்படி ஒரு
அது சில பேர் டக்குன்னு அழுதுருவாங்க, டக்குன்னு கண் கலங்கிரும்.
எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் உங்கள் அப்பாவை பற்றி பேசுகிறப்ப கண் கலங்கிறாரு, ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாரு. அப்புறம் பேசிக்காகவே அவர் வந்து ஒரு எமோஷனலான ஆளாக இருக்கிறதுனால அவர் கண்ணு முன்னாடி சின்ன சின்ன குழந்தைகள், தாய்மார்கள், குழந்தையை விட்டுட்டு அம்மா இறந்து போயிருக்கு, அம்மா விட்டு குழந்தை இறந்து போய் கிடக்குது,
அது ஏங்க, அந்த இடத்துக்கு நம்ம யார் போயிருந்தாலும் அழுதுருப்பாங்க.
அழுதுருப்பாங்க. இதை வந்து கிண்டல் பண்ணி ஒரு படத்தில் ஒரு காட்சியாக வைக்கிறேன்னா உன்னுடைய மண்டையில் என்ன இருக்கும், எவ்வளோ ஆணவம் இருக்கும் மண்டையில், வக்ரம் இருக்கும்.
வக்கிரம், வன்மம்.
ஒரு நீ அந்த இடத்துக்கு போய் தான் உனக்கு தெரியும் நீ எங்கே போன. ஆறுதல் சொல்லியிருக்கியா ஒரு வார்த்தை? அந்த நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒருத்த குடும்பத்துக்காக நீ ஏதாவது ஒரு ஐயாயிரம் ரூபா உதவி பண்ணியிருப்பியா? கிண்டல் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சியை வச்சு அதை வந்து அந்த தற்கொலை கூட்டம் வந்து விளங்காமல் பண்ணிட்டு இருக்குன்னா, ஒரு திரைப்படத்தில் அது ஒரு காட்சியாக வச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய உள்நோக்கம் என்ன? நீங்கள் என்ன நோக்கத்தோட பண்ணுறீங்க? உங்கள் மனதில் என்ன வக்கரம் இருக்குது? எவ்வளோ அழுக்கு இருக்குது? ஒரு மனிதன் கிறந்து போன சரி, அவர் நடிப்பாகவே இருக்கட்டும், அது அரசியலாகவே இருக்கட்டும், நீ அதை கிண்டல் பண்ணுவியா? அப்போ அதை அதை கிண்டல் பண்ண ஓ மன ஓ வக்கரம் என்ன இருக்குது? ஓ பாயிண்ட் ஆஃப் வியூ வரலாம். அவர் அவர் செஞ்சதே தவறுன்னு ஒரு அரசியலுக்காக பண்ணுறாருன்னு வச்சாலுமே அதை கிண்டல் பண்ணுற அளவுக்கு போறீங்கன்னா ஓ மனது எவ்வளோ வக்கரமான மனது. ஒரு கமர்ஷியல் திரைப்படத்துக்கு இந்த காட்சி தேவையா? எப்படி இதை வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாம விட்டாங்கன்னு தெரியல. தொடர்ந்து சமீப காலமாக அந்த படம் வந்து அந்த படம் ஜீவாக்காகலாம் ஓடல, அந்த கேப் வந்துச்சு, பெரிய படங்கள் இல்லை, ஃபெஸ்டிவல் மாலியில் ஒரு ஒரு காமெடி படம், பொங்கல் லீவுக்கு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு எப்பவுமே காமெடி படம் ஓடும்.
வேற வழி இல்லை மக்களுக்கு. பொங்கல் லீவ் வேற வந்துருச்சு ஒரு வாரம்.
அது அந்த படம் ஃபுல் பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கு.
ம்
உடனே எல்லா இடத்துல உட்காந்துக்கிட்டு ஜீவா கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆட்டிடியூட், ரொம்ப ஆட்டிடியூட். சிவகார்த்திகேயன் போய் வந்து நான்லாம் சிவகார்த்திகேயன் முன்னாடி வந்தாலும்
இல்லை, சிவகார்த்திகேயன் நான் தான் ரோல் மாடல். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என்கிட்டலாம் வந்து பேசு இல்லை, என்கிட்டலாம் வந்து நான் நடிச்சிட்டு இருக்கும்போது சார் அப்படி இப்படிலாம் பேசுவாப்புல அப்படிங்கிற
ஆ நம்ம தம்பி தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறது ரொம்ப லூஸ் டாக்கு, ரொம்ப ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாப்புல. இந்த காட்சியை வந்து மனசாட்சியோடு அவங்க தவிர்த்துருக்கணும். ஏன் இதே இது நீங்கள் வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனப்ப பார்த்துட்டு தெரிச்சு ஓடி போய் ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட்ட உங்கள் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த உன்னுடைய சீனியர் நடிகரை பற்றி கேட்டியா நீ? அந்த காட்சி வச்சியா வைக்க முடியுமா உன்னால? ஏன் வைக்க மாட்டேங்கிற? ஏன்டா ஓடி போயிட்டேன்னு கேட்டிருக்கணும்ல நீ. ஏன் ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட்டேன்னு கேட்டுங்கள? சிஎம் சார்னு கையை கட்டி பேசினாலும் அதை நீ ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா நீ வந்து ஒரு நியாயமான மனிதன்லாம். அப்போ உள்நோக்கம் என்ன?
பயந்து ஓடி போய் நாலு நாள் கழிச்சு சிஎம் சார்னு சொன்ன மாதிரி படத்துல காட்சி வச்சிருந்தா
காட்சி வச்சிருந்தீங்கன்னா நீ வந்து நியாயமானு சொல்லலாம்.
அந்த ஸ்பாட்டுக்கு போய் அழுதவன் மக்களுக்காக.
மக்களை ஒரு குழந்தை வந்து கதற கதற கதறிக்கிட்டு இருக்கு, தாய் செத்து போயிட்டான். தாய் உயிரோடு இருக்கு, குழந்தை செத்து போச்சு.
அதை பார்க்க இல்லை, நீ என்னதான் பணம் கொடுத்தாலும் தாயை ஈடு செய்ய முடியுமா? அதையெல்லாம் நினைச்சு பார்த்தா ஒரு மனுஷன் அழுதுரும். அந்த இடத்துல மினிஸ்டருங்கிறத மறந்துடுங்க, அமைச்சர்லாம் மனுஷன் அவ்வளவுதான்.
சராசரி மனிதன், சராசரி மனுஷன். நான் அன்னைக்கு நைட்டுக்குள்ள தூங்கல, அன்னைக்கு விடிய விடிய தூங்கல, தூங்க முடியல, சாப்பிட முடியல, அடைக்குது அப்படியே. அந்த காட்சி டிவியில் பார்க்குற மனசாட்சி உள்ள எவனுமே தூங்கல அன்னைக்கு தமிழ்நாட்டில்.
ஏங்க தமிழன் இயல்பாகவே உணர்ச்சி வசப்பட்டவங்க கண்டிப்பா.
இல்லை, அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க யாரும் தூங்கல.
ஏங்க ராஜ்கிரண் படத்தை பார்த்தாலே அழுகுறாங்க. என்ன தாய் என்னும் கோயிலேங்கிற அந்த பாட்டை பார்த்து அழுகுறோம்.
அவன் அடிச்சு மூஞ்சி அடிச்சுக்கிறான்.
அதுக்கு எத்தனை பேர் அழுதுருக்குறான்? ஆ
அப்ப ஒரு அமைச்சராக ஒரு பொறுப்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் விழுந்து அடிச்சுக்கிட்டு போறார். தஞ்சாவூர்ல நிகழ்ச்சி இருக்காரு, உடனே நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டு உடனே ஓடுறாரு. ஓடி போய் பார்க்குறாரு, அவன் அந்த சம்மந்தப்பட்ட யாருமே காண கூட்டத்தில் இல்லை. இவர் போய் நிற்கிறார், வாசப்படியில் நிற்கிறார், விடிய விடிய நிற்கிறார் போஸ்ட்மார்ட்டம் பண்ற வரைக்கும். அந்த எழுபத்தி ரெண்டு வயசுல முதலமைச்சர் உடனே நைட்டோட நைட்டா போறார்.
அப்பெல்லாம் நீங்களும் எங்கடா போனீங்க? நீங்கள் உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றும் ஒன்றும் விஜய் அரசியல் அரசியல்வாதி கிடையாது, ஒன்றும் விஜய் நடிகர் தான், உன் துறையை சார்ந்த நடிகர் தான். உன் துறையை சார்ந்த ஒருத்தர் போய் தான் நாற்பத்தொரு பேர் இறந்து இருக்காங்க. உங்கள் சினிமா துறையிலேருந்து யாராவது கண்டன கொடுத்துருக்கீங்களா? வருத்தம் தெரிவிச்சிருக்கீங்களா? இரங்கல் கூட்டம் போட்டிருக்கீங்களா? அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே செய்ய மாட்டோம், கிண்டல் கேலி மானா மட்டும் பண்ணுவீங்க நீங்கள். என்ன மனசாட்சி இல்லாத ஒருத்தனம், என்ன திமிருத்தனம் இது? பணத்திமிராது. இன்னைக்கு நீ விமர்சனம் பண்றதா இருந்தா விஜய் விமர்சனம் பண்ணிருக்கணும்.
இவர் இவர் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடா இல்லை ராஜஸ்தானா?
அவர் அவர் அது அதை பற்றி பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் அது வேண்டாம், நமக்கு பர்சனல்.
ம்.
அதை பற்றி பேசுறது நிறைய பேச வேண்டியது இருக்கும், அது வேண்டாம். அவங்க அப்பா யார், எங்கேருந்து வந்தார், அவர் பிஸ்னஸ் என்ன அப்படிங்கிறத நிறைய பற்றி பேசணும். இது என்ன உங்களுக்கு உடைய ஆதங்கம்? அது என்ன மனநிலை, வக்கரமான மனநிலை. சரி, அந்த அமைச்சரை விட்டுருங்க, அந்த இறந்து போன நிகழ்ச்சி நீ ஒரு காமெடியா நினைக்கிறேன்னா அவனுக்கு என்ன
அந்த நாற்பத்தொரு பேரில் உன் குடும்பத்தை சேர்ந்த யாராவது இருந்தாலும் உன்னால சிரிக்க முடியுமா?
என்ன பண்ணியிருப்ப
உன்னால சிரி இப்படி காமெடி பண்ண முடியுமா? அது காமெடி பண்ணுவோன்னு பண்ணு.
தோணுமா உனக்கு?
ஆ ஆ
அப்போ இந்த படத்தில் அந்த காட்சியை வச்சு ஒரு கண்ணன் ரவிங்கிற ஒரு துபாயில் ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு, தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு காமெடி படம், ஓகே. அதுக்கு இந்த காட்சி எதுக்கு வச்சிங்க?
ம். சரி, இப்போ
அது போர் அந்த காட்சியை படத்தில் வச்சு தொலைஞ்சதை கூட விட்டுருங்க.
ஆ
இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு போகிற இடத்துலாம் பேசுறது,
போகிற இடத்தெல்லாம் கண்டிஷனாக ஃபாலோ பண்ணது பெரிய இந்த டயலாக் மாதிரி அது.
இந்த எல்லா சிக்னேச்சர் டைலாக் வச்சிருக்கிற மாமா சௌக்கியமா அப்படின்னு கார்த்தி போகிற இடத்தையும்
ஆ ஆ அது மாதிரி அதை எல்லா இடத்துலையும். ஏன்னா அவர் இலவு வீட்டில் சொன்னதை போய் ஒரு காமெடி படத்தில் ட்ரெண்ட் ஆக்குது.
இல்லை, அதோட இவங்க போயிடுவாங்கன்னு பார்த்தா இப்போ நம்ம கூட இதை பேசியிருக்க வேண்டாம், ஏதோ படத்தில் வச்சு தொலைஞ்சிருக்கீங்க, போகிற இடத்துல எல்லாம் அது ப்ரொமோஷன் மாதிரி பேசுறது. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, ஃபாலோ பண்ண சொன்ன கேட்டீங்களாடா அப்படின்னு இதை வந்து பெருமையாக கொண்டாடுற இல்லை நீ. உன் மண்டையில அப்புறம் என்ன இருக்கு? இப்போ படத்தோடைய ப்ரொமோஷனுக்கு தேட்டருக்கு போகிறது, தமிழ்நாடு முழுக்க தேட்டருக்கு போயிட்டு இருக்காரு, எல்லா தேட்டர்லையும் போய் நின்று கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படிங்கிற அந்த டைலாக்கை பேசுது. இப்போ கார்த்தியை பார்த்து இப்போ ஏதாவது மேடையில் ஏறணும்னு இந்த டைலாக் பார்த்து சொல்லுவாங்க, சித்தப்பு சௌக்கியமா, அந்த டைலாக்.
ஆமாம் ஆமாம், நான் சித்தப்பு சௌகியமா, அது வந்து பருத்தி வீரன் ஃபேவரட்.
பருத்தி வீரன் ஒரு சிக்னேச்சர் இல்லை, அந்த மாதிரி ஒரு சிக்னேச்சர் டைலாக்.
அது ஏ அதில் எந்த தப்பும் இல்லை, அது ஒரு இயல்பு.
இப்போ அமீர் ஏதாவது மேடை ஏற்றுனா தம்மு துண்டு ஆங்கிறதாண்டா அவ்வளோ பெரிய கப்பல் நிப்பாட்டு அவ்வளோ அந்த டைலாக் பேசுகிறோம்.
அதான் ஆ தௌலத்தா பேசிட்டு பாரு அப்படின்னு
சத்யராஜா மேடையில் ஏற்றுறப்ப என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படிம்பாரு அப்படிம்பாரு.
தகடு தகடு.
ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சிக்னேச்சர். ஆனால் அதெல்லாம் வந்து படத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டைலாக வைக்கக்கூடிய ஒரு வசனங்கள், யாரையும் பாதிக்காத வசனங்கள், யாரையும் காயப்படுத்தாத வசனங்கள். நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு தமிழ்நாடு முழுக்க தேட்டருக்கு போகிறாப்புல, எல்லா தேட்டர்லையும் இந்த டைலாக் பேசுகிறாப்புல. அப்போ உனக்கு அந்த குற்றம்ங்கிறது ஒரு மனசாட்சியில் உறுத்தவே இல்லையா?
ம்.
இது நல்லது நினச்சி பண்ணிட்டு இருக்கியா நீ?
அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ சொர்ண கட்டு இருக்கிறாங்க பாருங்க. அந்த நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறமும் அந்த நடிகர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்பும் அது நார்மலைஸ் பண்ணுறதா இல்லை.
இல்லை அதை நார்மலைஸ் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க.
நம்ம தமிழர்களுக்கும் அந்த சூடு சொரணை இல்லை. நமக்கு அது ஒரு பக்கம் வருத்தமாக தான். நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு ஒரு அறச்சீற்றமே நம்ம தமிழ்நாட்டை இல்லையங்க.
இன்னும் அந்த நடிகரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
திமுக சதின்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆ, செந்தில் பாலாஜி ஸ்ப்ரே அடிஸ்டார்னு சொல்கிறாங்க.
இதை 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 செந்தில் பாலாஜி ஸ்ப்ரே அடிச்சிட்டார், செந்தில் பாலாஜி தான் காரணம்னு இதை போய் இந்த கூமுட்டையை சிபிஐ சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஆதாரத்தை கொடுன்னு கேட்டாங்க,
கத்தி வச்சுலாம் குத்துனாங்க சொன்னாங்களே, உள்ளே பூந்துச்சு.
ஆதாரத்தை கொடுப்பான்ட்டாங்க.
ஆ ஆ
இப்போ அந்த விசாரணை போயிட்டு இருக்கு, யாரும் முடிவில் வரப்போகுதுங்கிறது தெரியும்.
ம்.
சரி, அதெல்லாம் விட்டுருங்க, அது ஒரு அரசியல். நீ ஒரு சினிமா படம் எடுக்கிற பொழுதுபோக்கு படம் அது இல்லை. அந்த படத்தில் அந்த காட்சி வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, திட்டமிட்டே வைக்கிற. சரி, அதையும் வச்சு தொலைஞ்சிட்ட, படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்க. போகிற இடத்துலாம் பேசிக்கிட்டு இருக்க, போகிற எல்லா ஊர்லேயும் தேட்டரில் இன்டர்வல் பிளாக்ல ஏறி நின்று ஆடியன்ஸை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிற. இது இது வந்து இது நம்ம எப்படி ஏற்றுக்கிறதுன்னு நமக்கு தெரியல. அது
அப்போ இது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு நம்ம ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு இளவு வீட்டில் ஒரு அமைச்சர் சொன்னதை வந்து டயலாக் மாதிரி வச்சு அது காமெடியாகவும் ட்ரெண்டாக இருக்குன்னு வச்சோன்னு வேறு சொல்கிறாங்க டேரக்டரும். இதுவும் எனக்கு டேரக்டர் மாதிரி கூட மாதிரி.
இல்லை, டைரக்டரை பொறுத்த வரைக்கும் டைரக்டருக்கு இதுக்குடைய அர்த்தமே தெரியாது. முதல்ல அவர் ஒரு மலையாள டைரக்டரு.
அப்படியா?
அந்த படத்தினுடைய டயலாக் வந்து மூணு பேர் எழுதியிருக்காங்க. மலையாள டைரக்டர் ஒன்று ரெண்டு பேர் தமிழ்நாடு.
இல்லை, இந்த சம்பவம் தெரியாமல் இருக்காது. கரூர் சம்பவம் தெரியாமல் எப்படி இருக்கும்? இது பெரிய இன்சிடென்ட்.
கரூர் சம்பவத்தை மலையாளத்தில் கேரளாவில் வந்து விஜய் எந்த அளவுக்கு வச்சு ஓட்டுனாங்க நெட்டிசன்களுக்கும் தெரியும்.
ம்
ஆகா, டிவிலே வந்துருச்சு. விஜய் வந்து அவ்வளோ ட்ரோல் பண்ணி சோசியல் மீடியா ஓடிட்டு இருந்துச்சு கேரளாவில்.
ம்
சூப்பர் ஸ்டாருங்கிற பெரிய ஹீரோங்கிற நீ ஓடி போயிட்டியப்பான்னு அவ்வளோ பேர் அங்கே வந்து ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ இது எனக்கு என்னமோ உள்நோக்கத்தோடு பண்ண மாதிரியே இருக்குது. இது வந்து திட்டமிட்டே தேர்தல் நேரத்தில் உள்நோக்கத்தோடு பண்ணப்பட்ட ஒரு வசனமாக தான் தெரியுது.
ம் ம் கண்டிப்பாக பார்ப்போம். விஜய் போன்ற நடிகர்கள் ஒரு பக்கம் இருந்தால், ஜீவா மாதிரியான நடிகர்கள் இந்த சமூகத்தின் மீது, இந்த தமிழ்நாட்டு எந்த அக்கறையும் இல்லாமல் எவ்வளோ கேவலம், தமிழ்நாட்டு மக்களை எவ்வளோ கேவலமாக நினச்சிருந்தா அப்படிலாம் டயலாக்.
எந்த அக்கறையும் இல்லாத, பொறுப்பும் இல்லாத ஒரு நாலு படம் ஓடிடுச்சு, உன்னை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீ என்ன வேணாலும் பேசுவ.
ஜீவாவுக்கு ஓடின படம் எது?
ராம் தான் ஒரு கோட்டை படம்.
ராம் கூட கமர்ஷியல் கிட்ட கிடையாது, பட் ஒரு நேம் அமீர் எல்லாருக்குமே ஒரு நேம்.
ராமுக்கு தான், ராமுக்கு முன்னாடி அவங்க அப்பா அவரை வச்சு ரெண்டு மூணு படம் பண்ணாரு. எந்த படம் தித்திக்குது அது இதெல்லாம் பண்ணால் எல்லா படமும் அட்டர் ஃபிளாப்பு.
தித்திக்குதே அது. ம்
எந்த படமும் கூட்டம் ஓடுனது கிடையாது, எல்லாமே லாஸ். ரா அப்படி இருந்த ஒரு நடிகரை அமீர் தான் கூட்டு வந்து ஒரு ஆளை மாத்துறாரு. எப்படி நந்தா வந்து ஒரு சூர்யாவுக்கு ஒரு கம்பேக்கோ, அதே மாதிரி ராம் வந்து ஜீவாவுக்கு ஒரு படம். அதுக்கு பிறகு ஜனநாதன் மாதிரியான டைரக்டர்கிட்ட போறாரு.
ஆமாம், ஈ ஒரு நல்ல
ஈ மாதிரி ஜனநாயகன் ஜனநாதன் மாதிரியான டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு கூட உங்களுக்கு அந்த அந்த பொது சிந்தனை வரலையே அப்படிங்கும்போது உங்களை ஈஸியாக வந்துட்டோம். இந்த மனித உணர்வுகள் எதுவும் தெரியல உங்களுக்கு இது அப்படிங்கிற போது போகிற போக்கில் ஒரு காயப்படுத்துகிற மாதிரியான ஒரு காட்சியை வச்சு அதை நார்மலைஸ் பண்ணக்கூடிய வச்சு தொடர்ந்து திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைங்கிறது வந்து உங்களை தமிழ்நாட்டில் கொண்டாடிய தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனா இது.
பார்ப்போம். நடிகர்கள், சினிமா உலகம் எல்லாம் இவ்வளோ மோசமாகவும் சுயநலமாகவும் ஒரு ரொம்ப கே இதாகவும் இருக்குது. அது காரணம் ரசிகர்கள் இவ்வளோ அறிவற்றவர்களாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். நம்ம எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் இவங்க நம்ம பின்னாடி ஓடி வருவாங்கிற அளவுக்கு ரசிகர்கள் இவ்வளோ கேவலமாக போனதுடைய விளைவு இன்றைக்கி மார்வாடி, மலையாளி எங்கேருந்து பொழைக்க வந்தாலும் தமிழனை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. மக்கள் இனிமையாவது புரிஞ்சுக்கிட்டா சரி இவங்களுடைய முகம் என்னங்கிறத.